இன்றைக்கி பாகற்காய் பொரியல் பண்ணலாம். பாகற்காய் பொரியல் எப்படி பண்ணணுன்னா, குட்டி குட்டி பாகற்காய் வாங்கினா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் குட்டி குட்டி பாகற்காய் எடுத்திருக்கேன், நாட்டு பாகற்காய். இதை வந்து குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த இந்த அளவுக்கு நல்லா குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் இதுக்கு தேவையானது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பல்லாரி, ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை இதை எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் வாணலியை அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது காஞ்சதும் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் இந்த கருவேப்பிலை கொஞ்சம் போடுறோம். போட்டுட்டு அந்த கட் பண்ணி வச்ச வெங்காயம் நல்லா போட்டு அது நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்குறோம். நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதை வதக்கி முடித்ததுக்கப்புறமா நல்லா வதக்கிட்டு அதுக்குள்ளே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாகற்காயை உள்ளக்க சேர்த்துக்கணும். உள்ளக்க பாகற்காயை போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். அந்த அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் அது ஃப்ரை ஆகணும். நம்ம ஏற்கனவே தண்ணி ஊற்றி நம்ம அதை வேக வைப்போம். இருந்தாலும் அதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயில் நம்ம ஊற்றிருக்கிற அந்த ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெயில் அது நல்லா ஃப்ரை ஆனால் அந்த கசப்பு டேஸ்ட்டு வராது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா நல்லா அதை எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணுறோம். ஃப்ரை பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணோம். அந்த எண்ணெய் கொஞ்சம் அந்த பாதி வேக்காடு நல்லா வேகிற அளவுக்கு நல்லா அதை ஃப்ரை பண்ணி முடித்ததுக்கப்புறமா அது கூட ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா அதை கிண்டி கிளறி விட்டு அந்த எண்ணெயிலேயே அந்த கிளறு கிளறதுனால என்ன ஆகும்னா நம்ம அடி பிடிக்காது. அதனால் கிளறிக்கிட்டே இருப்போம். அந்த எண்ணெயிலேயே அது ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு அதுக்குள்ளே மஞ்சள் போடுறோம். மஞ்சள் தூள் தேவையான அளவு ஒரு ஒரு பிஞ்சு அளவு போட்டாலே போதும், அந்த கலர் கொடுக்கும். அதனால் ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுட்டு அதை கொஞ்சம் கிளறி கொடுத்துட்டு, இப்போ இது பாதி அளவு வெந்துடுச்சு, நல்லா வெந்துடுச்சு, பாதியை வெந்துடுச்சு. இந்த கசப்பு டேஸ்ட் வர வராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிருந்தோம்னா அந்த கசப்பு டேஸ்ட் வரும். அதனால் பாதி வேக வச்சுட்டு எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா இதுக்குள்ளே நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். ரொம்பவும் தண்ணி ஊற்றக்கூடாது, லைட்டாக அது வேகிற அளவுக்கு கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் இல்லைன்னா கால் கால் கிளாஸ் தண்ணி போதுமானது. தண்ணி ஊற்றி கொஞ்சம் அது நல்லா தண்ணி வற்றுற அளவுக்கு அதில் விட்டுறணும். நம்ம உப்பு மஞ்சள் அதில் சேர்த்துருக்கிறதுனால அந்த காயில் போய் உப்பு மஞ்சள்லாம் பிடிக்கும். அந்த கசப்பு டேஸ்ட்டு நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் கசப்பு டேஸ்ட்டும் போயிடும். அதனால் நம்ம அந்த தண்ணியிலேயே போட்டு கொஞ்சம் அப்படி வேக வைக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா தண்ணிலாம் வற்றி நல்லா ஃப்ரை ஆகிருக்கும், நல்லா வற்றிருக்கும் தண்ணி.
நல்லா கொதிச்சு தண்ணிலாம் வற்றுனதுக்கு அப்புறமா இதுக்குள்ளே நம்ம என்னெல்லாம் சேர்க்கலான்னா ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவு வத்தல் பொடி. இப்போ வந்து கா பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போதும் வத்தல் பொடி. சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்தாலும் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். நமக்கு காரம் வேணும்னா நல்லா ஒரு ஸ்பூன் நல்லா தூக்கலாக ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டோம்னா அந்த கசப்பு தெரியாது. நான் பெரியவங்க சாப்பிட்றதுனால, வயசானவங்க சாப்பிட்றதுனால நான் ஒரு அரை ஸ்பூன் வத்தல் பொடி மட்டும் போட்டுக்கிறேன். முதல்ல வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள், அந்த ஸ்மெல்லுக்காக, அந்த பாகற்காய் ஸ்மெல் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஸ்மெல்லுக்காக சீரகத்தூள் போட்டுட்டு அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வத்தல் பொடி. இதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் வத்தல் பொடி போடலாம். வயசானவங்க சாப்பிட்றதுனால நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வத்தல் பொடி போட்டுக்கிறேன். இதுவே போதுமானது. இதுவே க காரம் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு காரம் வேணும்னா கூட கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு அளவுக்கு, நம்ம தண்ணியும் வற்றிடுச்சு, ஃபஸ்ட்டு ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சிடும். அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்கிறோம், வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணால் தான் அதில் உள்ள கர கசப்பு டேஸ்ட்டு போகும். அப்பப்போ கிண்டி விட்டுட்டு அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கிண்டி விட்டு கிளறி விட்டுக்கிடலாம். ஏன்னா அடி பிடிச்சிச்சின்னா டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக மாறிடும்ல. அடி பிடிக்காமல் அப்பப்போ பார்த்து கிண்டி விட்டுக்கிட்டே இருந்து நல்லா ஃப்ரை ஆகி நல்லா வெந்துடும். நம்ம ஏற்கனவே ஆயிலையும் வேக வச்சுருக்கோம், தண்ணியிலையும் வேக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம போட்டு நல்லா கிளறோம். இந்த டைமில் உங்களுக்கு இல்லை மேலே வந்து கொஞ்சம் எண்ணெய் அந்த பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம ஒரு மூணு நாலு ஸ்பூன் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுனதுனால அந்த எண்ணெய் பிரிஞ்சு அழுகிற அளவுக்கு சிம்மில் வச்சுக்கணும். பாருங்கள் இப்போ எவ்வளோ பாகற்காய் வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வெந்துடுச்சு, நல்லா வெந்துடுச்சு பாகற்காய். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. இதை நம்ம பரிமாறிடலாம். இதை பாகற்கானே சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.